வணக்கம்ங்க, நான் veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா திருப்பூர் டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 300 மீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. 300 மீட்டர் உள்ளவருக்கு பார்த்தீங்கன்னா 18 அடி அகலம் மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அவிநாசிபாளையத்துக்கு நியரஸ்ட்டாக வருங்க. 2 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்லா காப்பில் இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 20 வயது இருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. மரம் பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்குதலும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குதுங்க. veeraiyan Real Estateங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்னோட அடுத்தடுத்த வீடியோ ஒன்றுக்குன்னே உங்களுக்கு வருங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 140 தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க, நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா 50 நாளுக்கு ஒரு முறை பார்த்தீங்கன்னா 4000 தேங்காய் விழுகுதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. திருப்பூர் பல்லடத்துக்கு நியரஸ்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 20 கிலோமீட்டர்லையும், திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 18 கிலோமீட்டர்லையும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா 50 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு மண் வகைன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் ஜல்லிமண் ரெண்டு கலந்த மாதிரிக்கு வருங்க. ஜல்லி மண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்லா காய்ப்பு இருக்குங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்கிறனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை வராதுங்க. திருப்பூருக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கும் மேட்சாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. வில்லேஜுக்கும் நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் வருங்க. நல்ல ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய நோய் தாக்குதல் இருக்குதுங்க. அதனால பார்த்தீங்கன்னா மட்டை பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குங்க. ஆனால் இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா தென்னை மரம் நல்லா க்ரீனிஷாக இருக்குதுங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் பற்றாக்குறையும் வராதுங்க. திருப்பூருக்கு நியரஸ்ட்டாக நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காய்ப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. 2 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.